ஹல்லேலூயா. இந்த காலை வேளையிலே தேவனுடைய பிரசன்னத்தினுடைய பதினான்காவது விளைவு, பதினான்காவது விளைவு என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, யாத்ராகமத்தின் புஸ்தகம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்திலே அது சொல்லப்பட்டிருக்கிறது. Exodus chapter thirty three verse fourteen.
அதற்கு அவர், என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும், நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்றார்.
ம் Okay, the presence of God brings rest. தேவனுடைய பிரசன்னம் இளைப்பாறுதலை கொண்டு வருகிறது. இளைப்பாறுதல்னு உடனே நிறைய பேருக்கு, நிறைய கிறிஸ்தவர்களுக்கு அந்த இளைப்பாறுதல்ன்ற வார்த்தையை கேட்டாலே ஒரு அப்படியே அடி வைத்து கலக்கிறோம். ஏன் சொல்லுங்க பார்ப்போம். கிறிஸ்தவர்களாகிய நமக்கு பல நேரத்துல இளைப்பாறுதல்ன்ற கான்செப்டுக்கு வந்தாலே கல்லறையில மட்டும்தாங்க இளைப்பாறுதல் அப்படின்னு நினைக்கிறோம். நல்லா கவனிங்க, ஆண்டவர் மோசேட்ட அவர் சாவை குறித்து இங்க பேசல, ரைட்? இங்க தேவன் எதை குறித்து பேசி கொண்டிருக்கிறார்? நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று சொல்லும் பொழுது தேவன் என்னத்தை சொல்லுகிறார்? நல்லா கவனிங்க. இன்னைக்கு இளைப்பாறுதலை குறித்து நீங்கள் புரிந்து கொள்ளாவிட்டால், இந்த இளைப்பாறுதலை நீங்க பூமியில அனுபவிக்காவிட்டால் தேவன் தரப்போகும் நித்திய இளைப்பாறுதலுக்குள்ள நீங்க பிரவேசிக்கவே முடியாது. ஆண்டவர் மோசேட்ட என்ன சூழ்நிலையில இத சொன்னார் தெரியுமா உங்களுக்கு யாருக்காவது? ஆண்டவர் எப்படிப்பட்ட சூழ்நிலையில மோசேட்ட சொன்னார் தெரியுமா? முப்பத்தி ரெண்டாம் அதிகாரத்துல என்ன நடந்திருந்தது அப்படின்னா, இஸ்ரவேல் ஜனங்கள் என்ன பண்ணிட்டாங்க, மோசே மலைக்கு ஏறி போயிட்டாரு. மோசே மலைக்கு ஏறி போகும்போது இவங்கெல்லாம் என்ன பண்ணாங்க, எங்க கீழே அப்படியே பயபக்தியா முழங்கால் போட்டு ஜெபம் பண்ணிட்டு இருந்தாங்களா? என்ன பண்ணிட்டு இருந்தாங்க? பொன் கன்று குட்டிய செஞ்சிட்டாங்க. இந்த மோசே போய் தொலைஞ்சிட்டாரு. நாற்பது நாளா ஆளை காணோம். வருவாரா வரமாட்டாரா நமக்கு தெரியாது. இப்ப எகிப்துல இருந்து வேற வெளியில வந்தாச்சு, எங்க போறதுன்னு தெரியல. நம்மளை இந்த வனாந்திரத்துல நடத்துவதற்கு தெய்வத்தை நம் கைகளை கைகளினாலே உண்டாக்கும். நம்ம நிறைய பேர் அப்படிதான், நல்லா புரிஞ்சுக்கோங்க. நம்ம கிறிஸ்துவை நம்பி வந்துடுறோம். ஆனா வர்ற நம்ம என்ன செய்யறோம்னா, அவருக்காக காத்திருப்பதற்கு அநேக நேரத்துல நமக்கு பொறுமை கிடையாது. நம்ம கைகளின் கிரியைகளை நம்பி நம்ம முன்னேறிடுறோம். இதுதான் அங்கேயும் நடந்தது. நடந்த உடனே ஆண்டவர் மோசே பார்த்து சொல்றாரு, மோசே எழும்பு, கிளம்பு, இந்த ஜனங்களை கூட்டிட்டு எங்க போ, நான் வாக்குத்தத்தம் பண்ணின அந்த கானான் தேசத்துக்கு போ. பெரிசியனை, எபூசியனை, அங்க இருக்கிற ஏழு பலத்த ஜாதிகளை என்ன செய்யறேன், உனக்கு முன்னாடி அடிச்சு துரத்துறதுக்கு என் தூதனை அனுப்புறேன், நான் மட்டும் வரமாட்டேன். என்ன சொல்லிட்டார் ஆண்டவர்? நான் மட்டும் உங்க கூட என்ன செய்ய மாட்டேன். நான் கதை சொல்லலைங்க, இது உண்மையிலே நடந்தது. ஆண்டவர் மோசேட்ட சொல்றார், மோசே எழும்பு போ, நான் வாக்குத்தத்தம் பண்ண தேசத்தை கொடுக்குறேன் நானு, ஆனா நான் வரமாட்டேன், என் தூதனை முன்னாடி அனுப்புவேன், அவனை துரத்த வைக்கிறேன் எல்லாரையும், போய் அந்த தேசத்தை சுதந்திரிக்கோங்க, நான் மட்டும் வரமாட்டேன். நான் சொல்றது எங்க இருக்குன்னு வாசிங்க. யாத்ராகமம் முப்பத்தி மூணாம் அதிகாரம் ஒன்றிலிருந்து மூன்று வரைக்கும் இருக்கிறது. Exodus chapter thirty three verses one to three வாசிக்கலாம்.
கர்த்தர் மோசேயை நோக்கி, நீயும் எகிப்து தேசத்திலிருந்து நீ அழைத்து கொண்டு வந்த ஜனங்களும் இவ்விடத்தை விட்டு புறப்பட்டு உன் சந்ததிக்கு கொடுப்பேன் என்று நான் ஆபிரகாமுக்கும் ஈசாக்குக்கும் யாக்கோபுக்கும் ஆணையிட்டு கொடுத்த பாலும் தேனும் ஓடுகிற தேசத்துக்கு போங்கள்.
ம் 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 ம்
நான் ஒரு தூதனை உங்களுக்கு முன்பாக அனுப்பி கானானியனையும் எமோரியனையும் ஏத்தியனையும் பெர்ஷியனையும் ஏவியனையும் எபூசியனையும் துரத்தி விடுவேன்.
ம் ஆ ஆ ம் ம் ம்
ஆனாலும் வழியிலே நான் உங்களை நிர்மூலம் பண்ணாதபடிக்கு நான் உங்கள் நடுவே செல்ல மாட்டேன்.
ம் ம்
நீங்கள் வணங்கா கழுத்துள்ள ஜனங்கள் என்றார்.
ஓகே, ஆண்டவர் என்ன சொல்றாரு? வணங்கா கழுத்துள்ள ஜனங்கள், நான் வரமாட்டேன் உங்க கூட அப்படின்றார். நல்லா கவனிங்க. இப்படி வணங்கா கழுத்துள்ள ஜனங்கள்னு ஆண்டவர் சொல்லும் பொழுது அவர் என்ன செஞ்சிருக்கலாம்? பாலும் தேனும் ஓடுகிற தேசத்தை நான் வாக்குத்தத்தம் பண்ணேன். யாருக்கு வாக்குத்தத்தம் பண்ணேன்? ஆபிரகாமுக்கு சந்ததியா வரப்போகிறவங்களுக்கு நான் வாக்குத்தத்தம் பண்ணேன். ஆபிரகாம்கிட்ட சொன்னேன், அவன் தன் ஜனங்களுக்கு கட்டளையிடுவான், கர்த்தருக்கு பயப்படும் பயத்தை போதிப்பான், அதனால அந்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றுவேன்னு சொன்னேன். ஆனா நீங்களும் வணங்கா கழுத்துள்ள ஜனமா இருக்கிறபடினால உங்களுக்கு அந்த வாக்குத்தத்தத்தை தரமாட்டேன்னு ஆண்டவர் சொல்லியிருக்க முடியுமா முடியாதா? இங்க இல்லைன்னா அங்க ரெண்டு கட்டானா இருக்கக்கூடாது. சொல்லுங்க, முடியுமா முடியாதா? தாராளமா ஆண்டவர் சொல்லியிருக்கலாம். வணங்கா கழுத்துள்ள ஜனமே, நான் முடிஞ்சு போச்சு, உனக்கு வந்து என்ன செய்ய மாட்டேன், வாக்குத்தத்தத்தை நிறைவேற்ற மாட்டேன்னு சொல்லியிருக்கலாம். ஆனா சொல்ல மாட்டார். ஏன் சொல்ல மாட்டார் சொல்லுங்க பாப்போம். ஏன்னா சொல்லிட்டார்னா அவர் மாறாதவர், அவர் உண்மை உள்ளவர் என்பது என்ன ஆயிரும்? பொய்யா போயிரும். சோ ஆண்டவர் என்ன சொல்றாரு? நான் சொல்லிட்டேன்ல, சொன்னதை நான் நிச்சயமா செய்வேன். நீ உண்மை இல்லாம இருந்தாலும் நான் உண்மை உள்ளவராய் என்னை காண்பிப்பேன். ஆகவே போ, நீ போய் நான் சொன்ன ஆசீர்வாதத்தை சுதந்திரிச்சுக்கோ. ஆனா என் பிரசன்னம் மட்டும் உன் கூட வராது. ஏன்? நீ என்ன செஞ்சிட்ட? பொன் கன்றுக்குட்டிய செஞ்சிட்ட. பொன் கன்றுக்குட்டி உனக்கு வணங்குகிறதுக்கு பொருளா மாறிடுச்சு. என்கிட்ட கழுத்தை வணங்காதவன் அங்க வணங்கிட்டு இருக்கிற.
நான் உன் கூட. எத்தனை பேருக்கு விளங்குது நான் சொல்றது? நல்லா கவனிங்க. இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில இருக்கிற விக்கிரகங்கள் அநேக நேரத்துல தேவன் நம்மோடு கூட அவருடைய பிரசனத்தை வெளிப்படுத்தி நம்மோடு கூட இருக்க முடியாதபடிக்கு ஆக்கிருது. மோசே ஏன் இந்த பிரசனத்தை அவ்வளோ மதிச்சார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதுக்கு முக்கியமான காரணம் அந்த பிரசனம் செய்த சில காரியங்கள். சரி, uh, we are going to go straight to Isaiah fourteen two and three. ஏசாயா பதினான்காம் அதிகாரம் ரெண்டு மூன்று வசனங்களுக்கு நம்ம போக போறோம். ஏசாயா பதினான்கு ரெண்டு மூன்றுல ரொம்ப முக்கியமான ஒரு காரியத்தை சொல்லுது. இந்த இளைப்பாறுதல்னால உண்டாகக்கூடிய ரெண்டு முக்கியமான ஆசீர்வாதங்கள் இருக்குது. அதுல முதலாவது நாம் எடுத்துக்கொள்ள போகிறது ஏசாயா பதினான்காம் அதிகாரம் ரெண்டு மூன்று வசனங்கள்ல இருக்கிறது. Isaiah chapter fourteen verses two and three வாசிக்கலாம்.
ஜனங்கள் அவர்களை அழைத்து கொண்டு போய் அவர்கள் ஸ்தானத்தில் விடுவார்கள்.
ம் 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 ம்
இஸ்ரவேல் வம்சத்தார் கர்த்தருடைய தேசத்திலே அவர்களை வேலைக்காரராகவும் வேலைக்காரிகளாகவும் கையாண்டு தங்களை சிறையாக்கினவர்களை சிறையாக்கி தங்களை ஒடுக்கினவர்களை ஆளுவார்கள்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
கர்த்தர் உன் துக்கத்தையும் உன் தத்தளிப்பையும் நீ அடிமையாக்கப்பட்டிருந்த கடினமான அடிமைத்தனத்தையும் நீக்கி உன்னை இளைப்பாற பண்ணும் அக்காலத்திலே நீ பாபிலோன் ராஜாவின் மேல் சொல்லும் வாக்கியமாவது, ஒடுக்கினவன் ஒழிந்து போனானே, பொன்னகரி ஒழிந்து போயிற்றே.
ஆ ஆ ஆ ஆ ஓகே, என்ன சொல்றாரு இங்க? அந்த இளைப்பாறுதல் ஆளுகையை கொண்டு வரும். Rest brings rulership, right? இளைப்பாறுதல் என்னத்தை கொண்டு வரும்? ஆளுகையை கொண்டு வரும். என்ன ஆளுகை? எப்ப பார்த்தாலும் இவங்களுக்கு வேற வேலை இல்லை, இந்த ஆளுகை அதிகாரம் அப்படின்னே பேசிட்டு இருப்பாங்க அப்படின்னு நினைக்காது. இங்க வந்து குறிப்பிட்ட ஒரு ஆளுகையை சொல்றாரு. என்ன ஆளுகை சொல்றாரு? ஒடுக்கினவன் மேல் உங்களுக்கு தேவன் அதிகாரத்தை கொடுப்பாராம். அந்த ஆளுகை, அந்த அதிகாரம் எப்போ வருது? உங்களுக்குள்ள இளைப்பாறுதல் இருக்கும்போது தான். அந்த இளைப்பாறுதல் எப்போ வரும்ன்றதை நான் பின் எப்படி வரும்ன்றது பின்னாடி வரேன். ஆனா ஒண்ணு மட்டும் சொல்லிடுறேன், உங்களை என்ன ஒடுக்குது? அது மனுஷரா இருக்கலாம், மனுஷிகளா இருக்கலாம், அல்லது வியாதியா இருக்கலாம், போராட்டமா இருக்கலாம், பலவீனமா இருக்கலாம், தரித்திரமா இருக்கலாம், பணக்குறைவு, கடன் பாரம், என்ன உங்களை ஒடுக்கினாலும் ஆண்டவர் சொல்லுகிறார், ஒடுக்குகிறவன் ஒடுங்கி போவான் இயேசுவின் நாமத்தினால. எப்போ? அவருடைய பிரசன்னத்தினால் உண்டாகும் இளைப்பாறுதல் உங்க இருதயத்துல வரும் பொழுது. நான் சொன்னேன், வியாதி, பலவீனம், போராட்டம், கடன் பிரச்சனை, தரித்திரம், என்னவா இருந்தாலும் இதுதான் உங்களை ஒடுக்குதுன்னா, இது வல்லமைகள் தானே? இல்ல, இதுக்கு பின்னாடி ஒருத்தன் இருக்கிறான், அவன் தான் நம்மளை ஒடுக்குறான். யார் அவன்? பொல்லாத பிசாசு. இப்ப அவனை தான் நம்ம வந்து என்ன சொல்லணும், என்ன பாட்டு பாடணும்? நம்ம ஒடுக்கினவன் ஒடுங்கி போனான், பொன்னகரி ஒழிந்து போயிற்று. பொன்னகரினா ஒன்றும் இல்லை, சிம்பிளி சொல்ல போனா அவன் ஆளுகை செய்கிற ஸ்தலம். ஏன்னா பாபிலோன் பொன்னகரம் அப்படின்னு அழைக்கப்பட்டது. அந்த பொன்னகரி பாபிலோன் என்ன? அந்த பாபிலோன் ராஜா ஆளுகை செய்கிற அவனுடைய ஸ்தலம். சோ ஆண்டவர் சொல்றாரு, இளைப்பாறுதல் நமக்குள்ளே வந்தால்தான், when the peace of God, when the presence of God brings the rest of God into our hearts, சமாதானத்தின் தேவன் தாமே சாத்தானை சீக்கிரமாய் உங்கள் கால்களின் கீழ் வாசித்திருக்கோமா வசனம்? இப்போ நம்ம இருதயத்துல இளைப்பாறுதல் இருந்தாதான் என்ன பண்ண முடியும்? பிசாசனுடைய பொன்னகரி எங்க இருக்கு தெரியுமா? வான மண்டலங்கள்ல இருக்கு, ரெண்டாம் வானத்துல இருக்கு. நான் திரும்ப வெளிப்படுத்தல் பன்னெண்டுக்கு போக போறதில்ல. நான் பிரசங்கம் பண்ண ஆரம்பிச்ச காலத்துல இருந்து Z F T எத்தனை தடவை சொல்லிட்டேனோ அந்த வசனம் தெரியாது. I think aunty must be must have memorised அந்த வசனங்கள் இல்ல. வெளிப்படுத்தல் பன்னெண்டு, வெளிப்படுத்தல் பன்னெண்டு, வெளிப்படுத்தல் பன்னெண்டுன்னு எத்தனை தடவை சொல்லிட்டேன். என்ன சொல்லியிருக்கு? ஆட்டுக்குட்டியின் ரத்தத்தினாலும் சாட்சியின் வசனத்தினாலும் அவனை ஜெயித்தார்கள், அங்கிருந்து தள்ளப்பட்டு போனான். கரெக்டா? நல்லா கவனிங்க. அந்த கிரியை செய்வதற்கு, அதை நிறைவேற்றுவதற்கு நம்ம இருதயத்துல இளைப்பாறுதல் வேணும். நம்ம இந்த போராட்டத்தை எல்லாத்தையும் பார்த்துட்டு ஐயோ போராட்டம், ஐயோ கஷ்டம், ஐயோ வியாதி, ஐயோ ஐயோ ஐயோன்னு நீங்க எவ்வளோ நாள் புலம்பிட்டு இருக்கிறீங்களோ, பிசாசினுடைய ராஜ்யத்தின் மேல நீங்க வெற்றி பெற முடியாது. ரைட்? இப்போ இந்த இளைப்பாறுதல் எப்போ வரும், எப்படி வரும்? நான் எப்படி ஒடுக்குனவன் ஒடுங்கி போனான், பொன்னகரி ஒளிந்து போயிட்டு நான் எப்படி சொல்ல முடியும், நான் எப்போ சொல்ல முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா வாசிங்க ரோமர் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி ஏழாம் வசனம். இந்த அறிவு உங்களுக்கு உண்டாயிருந்தால் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். என்ன அறிவு? வாசிக்கலாம்.
இவை
Romans eight thirty seven.
இவை எல்லாவற்றிலேயும் நாம் நம்மில் அன்பு கூறுகிறவராலே முற்றும் ஜெயம் கொள்ளுகிறவர்களாய் இருக்கிறோமே.
ஆ ஆ சரி, என்னது? என்ன சூழ்நிலை வந்தாலும் நான் யாரா இருக்கிறேன்? வாயை திறந்து சொல்லுகிறவர்கள் பாக்கியவான்கள், சொல்லாதவர்கள் சூழ்நிலையின் கையிலே விடப்படுவீர்கள். ஓகே, என்ன சொல்லுதீங்க வசனம்? என்ன நடந்தாலும் நான் யாரா இருக்கிறேன்? யாரா இருக்கிறேன்? முற்றிலும் ஜெயம் கொள்ள பிறந்தவர்கள் நீங்க. அல்லேலூயா. முற்றிலும் ஜெயம் கொள்ள பிறந்தவர்கள். ஒன்றும் உங்களை கவிழ்த்து போட முடியாது, ஒன்றும் உங்களை அசைக்க முடியாது, ஒன்றும் உங்களை நிர்மூலமாக்க முடியாது. பிசாசு போராட்டத்தை கொண்டாடுறான். என்ன செய்றீங்க?
நிறைய நேரத்துல பொன் கன்று குட்டியே செஞ்சுக்கிறீங்க. இதை விட்டு எப்படி வெளியில போறது, இதை விட்டு எப்படி தப்பிக்கிறது, எங்க போறது, யாரை தேடுறது, எந்த உதவி வாங்கிக்கிறது? ஒன்னே ஒன்று சொல்றேன், யார் இந்த ரகசியத்தை கற்றுக்கொள்றீங்களோ, ஆண்டவரே நீங்க என் மேல அன்பு வச்சீங்க, நான் தோற்று போக மாட்டேன், நான் சும்மா இருந்து நீர் எனக்காக நடப்பிக்கும் வெற்றிகளை பார்க்க போறேன்னு இருக்கிறீங்களோ, நீங்க என்ன செய்வீங்கன்னா, போராட்டம் வரும்போது, பிரச்சனை வரும்போது அவரை விட்டு தூரம் போகாம இன்னும் நெருங்கி ஓடி வந்து இருக்க பிடித்து கொண்டு, உம்மை தவிர எனக்கு நம்பிக்கை இல்லை ஆண்டவரே, உம்மை தவிர எனக்கு வழி இல்லை ஆண்டவரே, நீர் மாத்திரம்தான் என் நம்பிக்கை என்று சொல்வீர்கள். இப்ப என்ன ஆகுது? கிறிஸ்துவின் மேல் நீங்கள் வைத்திருக்கிற அன்பு பலனடைகிறது. அவர் உங்களை நேசிக்கிறபடியினால் ஒன்றும் உங்களை அவரை விட்டு பிரிக்கவே முடியாது. ஹல்லேலூயா. அழகான ஒரு காரியம். உங்களுக்கு இன்னும் இந்த அன்புல இளைப்பாறுதல் வரல அப்படின்னா உன்னத பாட்டை வாசித்து பாருங்க. எப்பெல்லாம் உங்க வாழ்க்கையில கலக்கம் தவிப்பு இருக்கோ, மற்ற பகுதியை மூடி வச்சுட்டு உன்னத பாட்டை போய் உட்காந்து வாசிங்க. எனக்கெல்லாம் உன்னத பாட்டு வாசித்தா ஒரே நாளில் பத்து தடவை வாசித்துருவேன். ஒரு ஒரு வார்த்தை எனக்கு மனப்பாடமாக தெரியும். ஆனால் அந்த உன்னத பாட்டில் பார்த்தீங்கன்னா அழகான the theme of the book of Song of Solomon is resting in God's love. மணவாளனுடைய அன்பிலே, இயேசு கிறிஸ்துவனுடைய அன்பில் இளைப்பாறுகிற மணவாட்டியினுடைய சித்திரம் அதுல இருக்கு. மணவாளன் அவளை விட்டு பிரிஞ்சு போயிட்டா கலங்குறா, தவிக்கிறா, ஓடி தேடுறா, எங்க போயிட்டாரு, விட்டுட்டேனே அவரை. ஆனா கண்டுபிடித்த உடனே என்னை பெற்ற தாயின் அறைக்குள் நான் அழைத்து கொண்டு வந்து அவருடைய அன்புல இளைப்பாறுவேன். அதுதான் that's the theme of the Song of Solomon. அருமையான ஒரு பகுதி, ஆண்டவருடைய அன்பை நமக்கு காண்பிக்கிற ஒரு பகுதி. அன்புல இளைப்பாற கற்றுக்கொண்டீங்கன்னா உங்களை வெற்றி கொள்ள யாராலும் முடியவே முடியாது. ஒருத்தனும் என்ன. இப்போ அங்க ரொம்ப அழகான ஒரு காரியம். திரும்ப ரோமர் எட்டு முப்பத்தாறுக்கு போய் வாசிக்கலாமா? ரோமன்ஸ் எயிட் தேர்ட்டி ஃபைவ் இங்கிலீஷ்ல, Tamil ல எட்டு முப்பத்தாறு. ம்
கிறிஸ்துவின் அன்பை விட்டு நம்மை பிரிப்பவன் யார்?
ஆ ஆ சரி, நான் ஒரு கேள்வி கேட்குறேன்.
உபத்திரவமோ?
இப்போ இங்க வந்து பவுல் எழுதும்போது என்னெல்லாம் சொல்றாரு? உபத்திரம், வியாகுலம், துன்பம், பசி, நிர்வாணம், நாசமோசம், பட்டயம். ஓகே, இதெல்லாம் ஒரு நபரா வல்லமைகளா?
உண்மையிலே சொல்ல போனா இதெல்லாம் வல்லமைகள் தான் இல்லையா? இது வந்து ஒரு நபர் கிடையாது. ஆனா அதுக்கு முன்னாடி அவர் கேட்கிற கேள்வி என்ன? கிறிஸ்துவின் அன்பை விட்டு நம்மை பிரிப்பவன் யார்? அப்படின்னா என்ன அர்த்தம்? அவர் கேட்கிற இந்த எல்லா காரியங்களும் வல்லமைகள் அல்ல. அதுக்கு பின்னணியில ஒரு நபர் இருக்கிறான். யார் அந்த நபர்? அவன் தான் பாபிலோன் ராஜா. அவன் தான் ஒடுக்குகிறவன். ஆனா சொல்றாரு, ஒடுக்குகிறவன் ஒடுங்கி போனான், பொன்னகரி ஒளிந்து போயிற்று. ஏன்? நாம் நம்மில் அன்பு கூறுகிறவராலே முற்றிலும் ஜெயம் கொள்ளுகிறவர்களாய் இருக்கிறோம். உங்க கமிட்மெண்ட், ஆண்டவர் மேல வைத்திருக்கிற அன்பு, ஒவ்வொரு வாழ்க்கையில வர்ற ஒவ்வொரு போராட்டம், ஒவ்வொரு பிரச்சனை, ஒவ்வொரு நெருக்கத்திலும் அதிகரிக்காவிட்டால் நீங்கள் உண்மையிலே ஆண்டவரை நேசிக்கலன்னு தான் அர்த்தம். ஆண்டவருடைய அன்பு என்னன்றதை நீங்க அறிந்து கொள்ளலைன்னு தான் அர்த்தம். ஆண்டவர்கிட்ட கேளுங்க, ஆண்டவரே அறிவு கெட்டாத உம்முடைய அன்பை அறிந்து கொள்ள என்னை வல்லவனாக வல்லவளாக மாற்றும் என்று சொல்லி கேளுங்க. சரி, இப்போ நான் சொன்னேன் முதல் காரியம் ரெஸ்ட் பிரிங்ஸ் ரூலர்ஷிப், இளைப்பாறுதல் ஆளுகை தருகிறது என்று சொன்னேன். சரி, இப்போ நம்ம ரெண்டாவது காரியத்துக்கு போக போறோம். ரெஸ்ட் பிரிங்ஸ் எஸ்டாப்ளிஷ்மெண்ட். ரெண்டு நாளாகமத்தின் புஸ்தகம் பதினான்காம் அதிகாரம் ஆறு ஏழு வசனங்கள். ரெண்டு நாளாகமம் பதினான்காம் அதிகாரம் ஆறு ஏழு. Two Chronicles chapter fourteen verse six and seven.
கர்த்தர் அவனுக்கு இளைப்பாறுதலை கட்டளையிட்டதினால் அந்த வருஷங்களில் அவனுக்கு விரோதமான யுத்தம் இல்லாதிருந்தது.
ஆ ஆ ஆ
தேசம் அமெரிக்கையாயிருந்தபடியினால் யூதாவிலே அரணான பட்டணங்களை கட்டினான்.
ஆ ஆ ஆ
அவன் யூதாவை நோக்கி, தேசம் நமக்கு முன்பாக அமர்ந்திருக்கையில் நாம் இந்த பட்டணங்களை கட்டி அவைகளுக்கு அலங்கங்கள், கோபுரங்கள், வாசல்கள் உண்டு பண்ணி தாழ்பால் போட்டு பலப்படுத்துவோமாக.
ஆ ஆ ஆ ஆ
நம்முடைய தேவனாகிய கர்த்தரை தேடினோம், தேடின போது சுற்றிலும் நமக்கு இளைப்பாறுதலை கட்டளையிட்டார் என்றான்.
ஆ ஆ
அப்படியே கட்டினார்கள், அவர்களுக்கு காரியம் வாய்த்தது.
ஆ ஓகே, தேவனை தேடினோம், நமக்கு இளைப்பாறுதல் கிடைத்தது. என்னத்தை தேடுறீங்க? முதலாவது அவருடைய பிரசனம், ரெண்டாவது அவருடைய அன்பை தேட தேவையில்ல, அது ஏற்கனவே உங்க மேலதான் இருக்கு. அந்த பிரசனத்துக்குள்ள வந்துட்டீங்கன்னா அன்பை தானா உணர்ந்துருவீங்க, ரைட்? இப்போ அவரை தேடி அவருடைய இளைப்பாறுதலை பெற்றுக்கொண்டோம் நம்ம. அதனால என்ன செய்வோன்றாரு அவர் சொல்றாரு, பட்டணத்தை நம்ம என்ன செய்வோம்? கட்டி அதற்கு அலங்கம். அலங்கம் வந்து நம்முடைய வாழ்க்கையிலே பாதுகாப்பின் பாதுகாப்பின் அரணை குறிக்கிறது. அடுத்தது என்ன சொல்றாரு? கோபுரங்கள், வாட்ச் டவர்ஸ். சத்ரு வரானா அப்படின்னு வாழ்க்கையில நான் எச்சரிக்கையா இருப்பதற்கு வாட்ச் டவர்ஸ்.
கோபுரத்தை கட்டி அந்த கோபுரத்துல வாட்ச்மேனை வச்சிருவான். அவன் சொல்லுவான், சத்ரு வரான் வரான், எவ்வளவு தூரத்துல வரான், எப்ப வரான், என்ன ஆயுதத்தோட வரான், எச்சரிப்பை கொடுக்கும் சத்தத்தை ஆண்டவராங்க நம்ம வாழ்க்கையில வைப்பாரு. இதெல்லாம் எப்போ நடக்கும்னா தேவனுடைய இளைப்பாறுதல் இருக்கும்போதான். அடுத்தது என்ன சொல்றாரு? வாசல்களை உண்டு பண்ணி. எதற்கு வாசல்கள்? தேவனுடைய ஆசீர்வாதம் என் வாழ்க்கையை நிரப்புவதற்கான வாசல்கள். அடுத்தது சொல்றாரு, தாழ்பாள்களை போட்டு பலப்படுத்துவோம். எதை குறிக்கிறது? என் வாழ்க்கையில வர தேவனுடைய ஆசீர்வாதத்தை சத்ரு திருடிட்டு போகாதபடிக்கு அதுக்கு என்ன செய்வோம்? தாழ்பாள்களை போட்டு ப-, பல-, பலப்படுத்துவோம். இதெல்லாம் எப்ப நடக்கும்? யுத்தத்தின் மத்தியில இல்ல, ரைட்டா? யுத்தம் நடந்துட்டு இருக்கு தேசத்துல. தேசத்தினுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை கட்டி எழுப்புவாங்களா? ஆ? தேசத்தினுடைய கட்டமைப்பை விரிவுபடுத்துவோம். நிறைய பெரிய பெரிய பில்டிங் கட்டலாம், பெரிய பெரிய பட்டணம் கட்டலாம். யுத்தம் நடந்துட்டு இருக்கும்போது எந்த எந்த கவர்மெண்ட் ஆச்சும் சொல்லுமா? சொல்லுங்க பார்ப்போம். நீங்க நல்லா பாருங்க, யுத்த காலத்துல சொல்லுவாங்க temporary shelter, temporary hospital, temporary medical facility, temporary arm storage depot அப்படின்வான். எல்லாமே டெம்பரரி. பர்மனன்ட் எப்போ வரும்? தேசத்துக்கு யுத்தம் இல்லாத இளைப்பாறுதல் வந்தாதான் கட்டுவான். கரெக்டா? இப்போ உங்களுக்கு எனக்கும் யுத்தம் இல்லாத நாள் வாழ்க்கையில இருக்கா? இருக்கா? இல்ல. கரெக்டா? Let's be frank. இல்ல. நமக்கு ஒரு சத்ரு இருந்துகிட்டே இருக்கிறான். அதனால நம்ம வாழ்க்கையில தினம்தோறும் நமக்கு யுத்தங்கள் இருந்து கொண்டு தான் இருக்கிறது. ஆனா நம்ம பழைய ஏற்பாட்டு காலத்து யோசபாத்து போலையும் ஆசாவை போலையும் இல்லைங்க. நீங்களும் நானும் யாரா இருக்கிறோம்? கடல் கொந்தளித்து பொங்கி கப்பல் ஆடி அசைந்து கொண்டிருக்கும் போது அந்த கப்பலின் நடுவே படுத்து உறங்கி இளைப்பாறும் இயேசு கிறிஸ்துவின் சந்ததியாய் நாம் இருக்கிறோம். ஹல்லேலூயா. நல்லா புரிஞ்சுக்கோங்க. எப்படிங்க அவரால் செய்ய முடிஞ்சது? கப்பல் ஆடுது. எந்த அளவுக்கு ஆடுதுன்னா, சீசன்டு ஃபிஷர்மேன் போட்ல இருக்காங்க. யார் யாரு? பேதுரு, யோவான், யாக்கோபு, இவங்கெல்லாம் சீசன்ட் ஃபிஷர்மேன். இவனுங்களே பதறான், கடலை பார்த்து பதறான். ஏன்? அவனுக்கு தெரியும் எந்த புயல் நம்ம கப்பலை கவிழ்த்து போடும், எந்த புயல்ல தப்பிச்சு நம்மளால போக முடியும்ன்றது அவனுக்கு தெரியும். ஆனா அந்த அளவுக்கு பெரிய புயல் ஒண்ணு வந்திருக்கும் போது இயேசு கிறிஸ்து என்ன பண்ணிட்டு இருந்தாராம்? வேதம் தெளிவா சொல்லுது, தலையணை வைத்து பின்னணையத்தில் அவர் படுத்து கொண்டிருந்தார். அப்படின்னா என்ன அர்த்தம்? ரிலாக்ஸ்டா தூங்கிட்டு இருக்கிறாரு. இங்க கப்பல் கொந்தளி, கடல் கொந்தளிச்சிட்டு இருக்குது, கப்பலே கவிழ்ந்து போய் உடஞ்சு போயிரும் போல இருக்கு. அவ்வளோ போராட்டம், அவ்வளோ பிரச்சனை. ஆனா அந்த பிரச்சனை மத்தியில தேவ பிரசன்னம் அவரோடு கூட இருந்தபடினால அவரால் இளைப்பாற முடிந்தது என்று சொன்னால், அவரை நம் இருதயத்திலே உடன்படிக்கை பெட்டியாய் பெற்றிருக்கிற நீங்களும் நானும் எப்படிப்பட்ட போராட்டங்கள் பிரச்சனைகள் இருந்தாலும் அதன் மத்தியில அவருடைய இளைப்பாறுதலை அனுபவிப்பது மட்டுமல்ல, நாம் கட்டிக்கொண்டே போவோம். சத்ருவால் இடிக்க முடியாது. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? மத்தேயு பதினொன்னு இருபத்தெட்டு இருபத்தி ஒன்பது. Matthew chapter eleven verses twenty eight and twenty nine.
வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன்.
ஆ ஆ ஆ
நான் சாந்தமும் மனத்தாழ்மையுமாயிருக்கிறேன்.
ஆ
என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள், அப்பொழுது உங்கள் ஆத்துமாக்களுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும்.
ஆ ஆ ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
என்ன சொல்றாரு? வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே எல்லாரும் என்னிடத்தில் வாருங்க, நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். எப்ப இளை எப்படி இளைப்பாறுதல் தருவேன்? உங்க கழுத்து மேல ஒரு நுகத்தை வச்சிருக்கிறான். பாபிலோன் குமாரத்தினிடத்தில் குடியிருக்கிற சியோனே, உன் கழுத்தில் உள்ள கட்டுகளை அவிழ்த்து விடு. வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறீங்களா? பாபிலோனிய நுகம் உங்க கழுத்துல இருக்கா? கலட்டி தூக்கி வைங்க. தூக்கி வைக்கிற அதிகாரம் உங்க கையில இருக்கு. அன்னைக்கு சொன்னாரு, அன்னைக்கு அவங்களுக்கு அதிகாரம் இல்ல, புதிய ஏற்பாட்டுல இருக்கிற நமக்கு தான் அந்த அதிகாரம் இருக்கு. கழுத்துல கையை வச்சு சொல்லணும், இயேசுவின் நாமத்தினால பொல்லாத பிசாசை எங்க மேல வச்சிருக்கிற இந்த நுகத்தெல்லாத்தையும் முறித்து போடுகிறேன். I break its power in Jesus mighty name. அபிஷேகம் உங்க நுகங்களை முறிக்கணும். ஆனா அதே நேரத்துல கழுத்துல நுகம் இல்லாம இருக்கக்கூடாது. எந்த நுகத்துல இணைக்கப்பட்டிருக்கணும்? கிறிஸ்துவினுடைய நுகத்துல இணைக்கப்பட்டிருக்கணும். சரி, கிறிஸ்துவின் மேல இருந்த நுகம் என்ன? அவர் எந்த நுகத்துக்கும் உட்பட்டவர் இல்லையே, அவர் விடுதலை கொடுக்கிறவர் தானே அப்படின்னு யோசித்தீங்கன்னா ஒரே ஒரு நுகம். என்ன நுகம்னா தேவனுடைய பிரசன்னம் என்னும் நுகம் அவர் மேல இருக்கு. அதே சேம் யோக்ல நீங்களும் நானும் இணைஞ்சிட்டோம்னா அவர் மேல இருக்கிற நுகம் நம்ம மேல இருக்கு. அவர் ஒரு பக்கம் ஓடிட்டு வர்றாரு, இன்னொரு பக்கம் ரெட்டை மாட்டு வண்டி மாதிரி நான் அடுத்த பக்கம் அவரோட ஓடிட்டே இருக்கிறேன். அந்த பிரசன்னம் நமக்குள்ள இருக்க அவரோடு கூட இணைந்து இருக்கிறோம். அந்த அன்பை விட்டு ஒன்றும் நம்மை பிரிக்க மாட்டாது என்பதை நாம் நிச்சயித்திருக்கிறோம். ஹல்லேலூயா. நாம் நம்மில் அன்பு கூறுகிறவராலே முற்றிலும் ஜெயம் கொள்ளுகிறவர்களாய் இருக்கிறோம். ஹல்லேலூயா.